Velliangiri சிரமமான பயணமா இருந்தாலும் சிரமேறி சீராகக்கூடிய தருணமா அமையுது. யோகத்தினால ஞானத்தை அடையக்கூடிய தன்மையை இயற்கையோட இணைஞ்சுதான் பெற முடியும் அப்படின்ற ஒரு அற்புதமான தத்துவத்தை இந்த 7 மலைகள்ல ஏறும்போது புறத்துல நாம அந்த பயண வழிகள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம முன்னோர்கள் அழகா வெளிப்படுத்திட்டு போயிருக்காங்க. நான் இந்த பயணத்துல இருக்கும்போது எனக்கு கிடைச்ச அனுபவங்களையும் புரிதல்களையும் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்குது. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது கீழே இருக்கக்கூடிய மலையின் அடிவார கோவில் தான். இங்க இருந்து தான் நாம பயணத்தை ஸ்டார்ட் பண்ண போறோம். இங்க இகலோக வாழ்க்கையோட சூழல் தான் இருக்கும். வியாபாரம், பொருளாதாரம், சலசலப்பு, நல்ல சாப்பாடு கிடைக்கும். இந்த நிலையில இருந்து மூலாதார சக்கரம், இது உடலோட பயணமா தான் இது பார்க்கப்படுது. அதுக்கு தகுந்தாற் போலதான் இந்த மலை பயணம் நமக்கு வடிவமைக்க கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா நம்ம 7 மலை கடந்து உச்சியில இருக்கக்கூடிய சுயம்புலிங்கத்துக்கு போக போறோம். அதாவது துரிய நிலையை தொட போறோம், சிரத்துக்கு ஏற போறோம். நாங்க எல்லாம் காலையில ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சு வெள்ளனமா ஏறலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம். நைட்டு சாப்பிட்டதுதான். காலையில எந்திரிச்சு காலை கடன்கள் எல்லாத்தையும் கீழே முடிச்சுட்டு ஏறி இறங்குற வரைக்கும் சாப்பிடக்கூடாது, தண்ணீர் மட்டும்தான். ரொம்ப பசிச்சுச்சுன்னா பழங்கள், நெல்லிக்காய், இல்லாட்டினா லெமன் ஜூஸ் இது போல எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு நிலையில தான் ஏற ஆரம்பிச்சோம். யோகத்துக்கு எப்படி நாம தயாராகிறோமோ அதே போலதான் இங்க இருந்து ஏறுறதுக்கும் நாங்க தயாராகி நடக்க ஆரம்பிச்சோம். அவசியம் 3 லிட்டர் வாட்டர் can ஒண்ணு வச்சுக்கோங்க, தண்ணி நிறைய தேவைப்படும். மாஸ்க் ஒண்ணு எடுத்துக்கோங்க. ஏன்னா 3 மலை கடைசியா வெறும் மண்ணு தான். நல்லா நிறைய பேர் நடக்கிறாங்க அப்படின்னா புழுதி நிறைய படக்கும். நீங்க ஏறும்போது சுவாசம் வேற அதிகமா இருக்கிறதுனால உள்ளுக்குள்ள நிறைய அந்த புழுதியை வாங்கிக்கிற மாட்ட ஒரு சூழல் ஆயிரும். ஸோ துண்டு வச்சுக்கோங்க, இல்லாட்டினா மாஸ்க் கண்டிப்பா அவசியம் தேவைப்படும். இவங்க தான் ஆதி மனோன்மணிய அம்மன். இவங்களோட ரைட் சைடு விநாயகர் இருப்பாரு, லெஃப்ட் சைடு முருகன் இருப்பாரு. இவங்களுக்கு முன்னாடி ஒரு சிவன் சிலை நந்தியோட இருக்கும். இங்க இருந்து தான் முதல் மலையோட அடிவாரம் ஸ்டார்ட் ஆகுது. இவங்களை வணங்கிட்டு தான் நம்ம ஏற ஆரம்பிக்கணும். இது எதை விளக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஆதி மனோன்மணிய அம்மன் அப்படின்னா ஆதி நிலை, குழந்தை நிலையில இருக்கக்கூடிய மனதின் தன்மையை கொண்டுதான் இந்த மலையை நாம ஏறி கடக்க முடியும். உடம்பு அப்படின்றது இந்த மனதின் சக்தியை முழுமையா பெற்றிருக்கணும், அப்பதான் தைரியம் கிடைக்கும். குணம் அப்படின்றது 6 குணங்களை சீரமைத்த நிலையில நல்ல விதமா நேர்முகமான நிலையில இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் முருகன் சிலை. சோ நேர்மறையான எண்ணத்தோட குழந்தைத்தனமா முழு எனர்ஜியோட நாம இந்த மலையை கடக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த நிலை. இதுல சிவத்தை அடைகிறதுக்காக தான் போறோம் அப்படின்றதுக்காக இந்த சிவன் சிலையும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இப்ப மலையோட ஃபர்ஸ்ட் மலையில நாம ஏறிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சிரமப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையில தான் இந்த மலையின் தன்மை இருக்கு. நல்லா நட்ட குத்துல கால் ரெண்டையும் நல்லா இயக்க வச்சுதான் மேலே ஏறுற மாட்டம் இருக்கு. மூச்சு காற்று அப்படின்றது முழுமையா நமக்கு இயக்கத்துக்கு வருது. இடக்கலை பிங்கலை அப்படின்ற ரெண்டையும் நாம பயன்படுத்தி நாம மூலாதாரத்துல இருந்து அப்படியே ஒவ்வொரு சக்கரமா ஏறுறதற்கான ஒரு மூச்சு பயிற்சியா அது அமையும் அப்படின்றது என்னுடைய அனுபவத்துல நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இது முதல் மலையோட உச்சிக்கு வந்தாச்சு. இங்கே ஒரு பிள்ளையார் வடிவமைக்கப்பட்டிருக்கு. மூலாதாரம் அப்படின்றது பிள்ளையாருக்கு உகந்ததா பார்க்கப்படுது. உடலோட சம்பந்தப்பட்டது. ஐந்து கரத்தனை, ஐந்து பஞ்சபூதங்களை உள்ளடக்கிய இந்த உடலின் தன்மை நமக்கு உணர்வுக்கு வந்துரும். முழுசா ஏறி இறங்குறதுக்குள்ள இந்த உடலோட அந்த உணர்வு அப்படின்றது ஒரு உன்னத நிலையை நோக்கி நகர்ந்திருக்கும். நாங்க முதல் மலைக்கு வரும்போது சூரிய உதயம் ஏற்பட்டிருந்தது. இங்க இருந்து அந்த சூரிய உதயத்தை பாக்குறதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு இனிமையான தருணமா அது அமைஞ்சிருந்தது. வேர்த்து விறுவிறுத்து சட்டையெல்லாம் கழட்டிட்டு வெறும் வேஷ்டியோட மேல வந்து அந்த சில்லுன்ற காத்தோட இந்த உதயத்தை பார்க்கும்போது நம்மளுடைய உடல் உணர்வு அப்படின்றது முற்றிலுமா உடலோட ஒன்றி போய் எந்த சிந்தனைக்கும் அங்க இடம் இல்லாம உடலின் இயக்கத்துல மட்டும் கவனம் கொள்ளக்கூடிய நிலையில இருந்தது. இது இரண்டாவது மலையோட சுயம்புலிங்கத்துக்கு வந்துட்டோம். சுயம்புலிங்கம்னா பொதுவா அடுத்தடுத்து எல்லா மலைகள்லையும் காட்சி அளிக்குது. சுயம்பு அப்படின்றதற்கான அர்த்தம் என்னன்னா உடம்பின் சுயநிலையை அடையிறது. ஒருத்தன் ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டானா உன்னோட சுயரூபம் தெரிஞ்சிருச்சுன்னு சொல்றோம்ல, அதே போல இந்த வாழ்க்கையில இந்த உடலை எடுத்திருக்கோம். இந்த உடலை எடுத்த ஒரு சுயநிலை உள்ளுக்குள்ள இருக்கு. அந்த சுய உணர்வுக்கு நாம நம்மளை நகர்த்திக்கிறதுக்காக தான் இது போன்ற ஸ்பிரிச்சுவல் பயணங்கள் எல்லாமே அமைஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு தத்துவத்தை இதன் மூலமா நாம தெரிஞ்சுக்கிறோம். ஒவ்வொரு மலையிலையும் சுயம்புலிங்கத்தை வடிவமைச்சிருக்காங்க. அதை தரிசிச்சுட்டு தான் நம்ம ஏறுற மாட்டம் இருக்கு. இப்ப இரண்டாவது மலையை ஏறி இரண்டாவது மலையோட உச்சியில இருக்கும். படியெல்லாம் இப்படிதான் இருக்கும். நம்ம பசங்க எவ்வளவு சிரமப்பட்டு ஏறி வராங்க அப்படின்றத பாருங்க. இது வழுக்கு பாறைன்னு சொல்லுவாங்க. மூன்றாவது மலையை நம்ம ஏறிக்கிட்டு இருக்கோம். அழகா ஏதோ ஒரு புண்ணியவான்க படி போல செதுக்கி வச்சிருக்காங்க. இல்லாட்டினா இதுல எல்லாம் நடக்கிறது ரொம்ப சிரமம். கையில வந்து ஒரு குச்சி கண்டிப்பா அவசியம் தேவைப்படும். குச்சி ஊனி தான் நம்ம நடக்கிற மாட்டம் இருக்கும். சில இடங்கள்ல வந்து இந்த குச்சி இல்லாம ரொம்ப தடுமாறுற சூழல்லாம் கூட இருக்கு. ஸோ குச்சி கீழேயே வாங்கிக்கலாம். இல்லாட்டினா முதல் மலை ஏறும் போதே ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் நிறைய கிடக்கும். எடுத்துட்டு நம்ம திரும்பி போகும்போது அங்கேயே போட்டுட்டு போயிடலாம். அவசியம் ஏறுறவங்க எல்லா பேருமே குச்சி எடுத்துக்கோங்க. இது மூன்றாவது மலை நம்ம வந்தாச்சு. இங்கேதான் குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்கும். நம்ம கீழே இருந்து 3 லிட்டர் எடுத்துட்டு வந்திருந்தோம்னா வெளியில நம்ம உடல்ல இருந்து போற வேர்வைக்கு எல்லாமே வெளியில போய் தாகம் எடுத்திருக்கும். 3 லிட்டர் காலி ஆயிருக்கும். இங்கே வந்து நாம திரும்ப வாட்டர் கேனை நிரப்பிக்கணும். மொத்தம் 7 மலையும் ஏறும்போது 3 இடங்கள்ல மட்டும்தான் இந்த சொன நீர் வரும். அதுலயும் ஒரு இடத்துல ரொம்ப கம்மியா வரும். கூட்டம் அதிகமா இருந்துச்சுன்னா நம்ம வாட்டர் கேனை நிரப்புறதெல்லாம் அவ்வளோ சர்வ சாதாரணமான ஒரு நிலையா நமக்கு தோணாது. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தான் ஏறுற மாட்டம் இருக்கும். நீருக்காக நாம தவிக்கும் போது, நீர் மேல அதிகமான கவனம் செலுத்தும் போது மூலாதாரம் அப்படின்ற ஒரு நிலையிலிருந்து நீர் சக்கரமான சுவாதிஷ்டானத்துக்கு நம்மளுடைய உணர்வு நகர ஆரம்பிச்சிடும். அந்த நீரை நோக்கியே நம்மளுடைய எண்ணங்கள் குணங்கள் பிளஸ் நம்மளுடைய உடலின் தேவைகள்னு இருக்கும்போது நம்மளுடைய மூச்சு காற்று வேற பயன்பட்டுக்கிட்டே இருக்கு. ரெண்டு கால்களையும் மாத்தி மாத்தி ஏறும்போது இடக்கலை பிங்கலை அங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால சுழுமுனையில உணர்வு ஏற்பட்டு மூலாதாரத்துல இருந்து சுவாதிஷ்டானம் வந்துரும். அதுக்கப்புறம் தண்ணி கிடைக்காம கஷ்டப்படும் போது உடலின் சூடு நமக்கு நல்லாவே தெரிய வரும். அப்ப சுவாதிஷ்டானத்துல இருந்து மணிப்பூரகத்துக்கு வந்துரும். இது இடையில இருக்கக்கூடிய பாம்பாட்டி சித்தர் குகை நாலாவது மலையில இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கேயும் சுயம்புலிங்கம் தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பாங்க. அதோட மேல வந்து பாம்பு இருக்கிறது போல இருக்கும். பாம்பு அப்படின்றது நம்மளுடைய ஆன்மீகத்துல மூச்சு காற்றோட அந்த நிலையை தான் குறிக்கும். அரச மரத்திற்கு அடியிலலாம் பாம்போட சிலைகள் நிறைய வச்சிருப்பாங்க. அரச மரம் அப்படின்றது ஆக்சிஜனை கொடுக்கக்கூடியது. ஸோ மலை ஏறும்போது நாம நல்லா மூச்சு காற்றை உள்ளிழுத்து வெளியே விட்டுட்டு பயணப்படக்கூடிய அந்த ஒரு நிலையில இருக்கணும் அப்படின்றத அது அழகா எடுத்துரைக்குது. இங்க கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் செஞ்சுட்டு திரும்ப நாங்க பயணப்பட ஆரம்பிச்சோம். 3 மலை வரைக்கும் நல்லா செடி கொடிகள் அடர்த்தியான உயரமான மரங்களுக்கு நடுவுல தான் நடந்து வந்திருப்போம். இந்த நாலாவது மலையில நடக்க ஆரம்பிக்கும் போது பரந்த வெளியான சூழல்கள் அதிகமா இருக்கும். காற்று நல்லா நம்ம உடம்புல படும். ஸோ நம்ம மணிப்பூரக சக்கரத்துல சூட்டை உணர்ந்திருந்த அந்த நிலையில இருந்து காத்த உடல்ல வாங்குறதுனால உணர்றதுனால காற்றின் தன்மையில நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அநாகத சக்கரத்தின் உணர்வு நிலை தூண்டப்படுறதுக்கான வாய்ப்புகள் இங்க நமக்கு ஏற்படும். பகல் டயத்துல போகும்போது இங்கிருந்து பல சூறாவளி காத்துகளை உங்களால பார்க்க முடியும். அந்த அளவுக்கு இங்க காத்து அதிகமா வீசக்கூடிய நிலையில தான் இங்க இருந்து கடைசி வரைக்குமே நீங்க பயணப்படுற மாட்டா இருக்கும். இப்ப மூலாதாரம் உடலின் இயக்கம் கீழே ஃபர்ஸ்ட் மலையில நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ரெண்டாவது மலையில வேர்வைகள் அதிகமா வர்றதுனால தண்ணி தாகம் அதிகமா எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ உடலோட இயக்கத்தோட நீரையும் நாம உணர ஆரம்பிப்போம். நீரின் அவசியத்தையும் தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் உடல் சூடாகும் நீர் பற்றாக்குறையினால. இதனால உடல் சூட்டின் மூலமா நெருப்பின் தன்மையையும் நாம உணர்வு கொண்டு வரோம். அதோடு பரந்த வெளியில காற்றையும் நாம சேர்த்து நம்ம உடல்ல வாங்கிக்கக்கூடிய இந்த நிலையில காற்றும் இணைஞ்சுக்குது. 5 பஞ்சபூதங்கள்ல நாளையும் நாம ஒரு சேர உயிரின் இயக்கத்தோட உணரும் போது தியானத்துல ஒருவன் அமைதியா உட்கார்ந்து எண்ணங்களற்ற நிலைக்கு போக முயற்சி செய்யும் போது சுழுமுனை நாடி வழியா எப்படி மூலாதாரத்துல இருந்து சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம் அப்படின்னு உயர்த்தி கொண்டே வரானோ தன்னோட உணர்வை, அதே போல இங்க இந்த மலையேற்றத்தின் போதும் தன்னுடைய உணர்வு நிலை கொஞ்சம் கொஞ்சமா மேல் நோக்கி உயர்றத நடக்கும் போதே உணர முடியும். இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது தண்ணிக்காக ஒரு இடத்துல சின்ன சொனை இருக்கும். அதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு உள்ள போய் நாம பிடிக்க வேண்டியது இருக்குன்னு பாத்துக்கோங்க. தண்ணியோட அவசியம் இங்க ரொம்பவே நமக்கு தெரிய வரும். 3 லிட்டரு கீழ இருந்து கொண்டு போனாலும் அது மூணாவது மலையோ அல்லது ரெண்டாவது மலையிலேயோ முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் தண்ணிக்காக அலமோதுவோம். எங்கடா கிடைக்கும் அப்படின்ற ஒரு தன்மையோட தான் நடந்து போவோம். இப்போ நம்ம அஞ்சாவது மலைக்கு வந்தாச்சு. அஞ்சாவது மலை அப்படின்றது விசுத்தியை குறிக்கக்கூடிய ஒரு தன்மையில இருக்கக்கூடியது. விசுத்தி அப்படின்றது உயிரின் இயக்கம், ஆகாய தத்துவத்தோட ஒன்றா இருக்கக்கூடிய நிலையில இருக்கிறதுனால நல்ல உயரமான ஒரு சூழல்ல கீழே இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களையும் ஒன்னா பார்க்கக்கூடிய அந்த ஒரு மனப்பான்மையை நம்ம கிட்ட உருவாக்கும். இங்க வியூ பாயிண்ட்ஸ் வந்து நிறைய இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3-4க்கு மேல நாங்களே போனோம். இன்னும் நிறைய எக்கச்சக்கமா இருக்கு. ஏறும்போது நிறைய பேர்த்தோட கால் வலினால பல இடங்களுக்கு போக முடியாம பாதையில இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய வியூ பாயிண்ட்டுக்கே நம்ம போவோம். அதிகமா போய் நின்றுக்கிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போற மாட்டோம் ஒரு சூழல் ஆயிடுச்சு. இது போன்ற இடத்துல நாம போய் நின்று சுத்தி இருக்கக்கூடிய இந்த இயற்கையை ரசிக்கும் போது நம்மளுடைய மனம் வியாபிக்கக்கூடிய தன்மையில இருக்கும். என்னடா இவ்வளவு பெரிய அழகு பறந்து விரிந்த இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய அந்த ஒரு மனப்பான்மை நம்மளுடைய குறுகிய மனம் அப்படின்ற நிலையில இருந்து விரிஞ்சு எல்லாத்தோட இணையக்கூடிய உயிரின் தன்மையை நமக்கு உணர்வுக்கு கொண்டு வந்து எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு நம்மளை கூட்டிட்டு போறதுக்கான ஒரு சூழலை வந்து இந்த ஐந்தாவது மலையிலிருந்து நம்மளால உணர முடியும். ஸோ அஞ்சாவது விசுத்தியை ஆக்டிவேட் பண்றதுக்கு தகுந்தாற் போல இங்க நமக்கு சூழல்கள் ஏற்படுது, விசுத்தியை உணர முடியும். இப்ப பஞ்சபூதங்கள்ல 5 பூதங்களையும் ஒரு சேர நம்மளுடைய உயிரின் உணர்வு நிலையில நம்மளால உணர்ந்து அதுல நீடிக்கக்கூடிய தன்மையோட ஆறாவது மலையை பயணிக்க தயாராகிறோம். இங்க இருந்து ஆறாவது மலை ஸ்டார்ட் பண்ணாலும் கொஞ்சம் தூரம் அப்படியே ஏத்தமா சமமான நிலையிலேயே தான் போய்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் திரும்ப இறங்குற மாட்டம் இருக்கும். இறங்குனோம்னா ஒரு நீரோட மாட்டம் இருக்கும். அங்க போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏழாவது மலையை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி ஏறுற மாட்டம் இருக்கும். பாதையெல்லாம் ஒன்றும் சொல்ற மாட்டம் இல்லை, ஒரு வனத்துக்குள்ள நடந்து போற மாட்டோம். இங்க பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ரிஸ்கா இருக்குன்றது. ஸோ நம்ம அதுக்கு தகுந்த மாட்டம் தயாராகி வரணும். நீர்ச்சத்து உள்ள பழங்கள்லாம் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. லெமனு, ஆரஞ்சு, வாழைப்பழம், இது நெல்லிக்காய், இது போன்றதெல்லாம் வாங்கி கொஞ்சம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா சாப்பிட்டுட்டே ஏறுறதுக்கு எனர்ஜி லெவல் சூப்பராக இருக்கும். ஆனால் இங்கே வந்து நிறையா ரொட்டி இது மட்டும்தான் விற்கிறாங்க. இங்கே வந்து வாங்கிக்கலாம். கடை அங்கங்கே இருக்குது. ஒவ்வொரு மலையிலையுமே ஒரு 2-3 கடைகள் நமக்கு இருக்குது. ஆனால் கூழும் மோரும் அதோட ரொட்டி பிஸ்கட்டு இப்படி தான் விற்கிறாங்க. போன வருஷம்லாம் தோசை இட்லியெல்லாம் கூட விற்றாங்க. இந்த தடவை அதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. மேக்சிமம் உங்களுக்கு தேவையான நல்லா எனர்ஜி கொடுக்கக்கூடிய விஷயத்த நீங்களே கொண்டு வந்துடுறது நல்லது. இந்த மலையில வந்து அங்கங்க நல்லா நின்று பார்க்குற மாட்டோம் ஒரு வியூ பாயிண்ட்ஸ்லாம் எக்கச்சக்கமா இருக்கும். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா ரம்மியமா இருக்கும். நம்மளுடைய உணர்வு அப்படின்றது உயர்ந்த நிலையில நம்ம இப்ப வாழக்கூடிய இந்த இகலோக வாழ்க்கையில இருந்து ரொம்ப தூரத்துக்கு கூட்டிட்டு போயிரும். எல்லாத்தையும் கடந்து ஒரு பறந்து விரிந்த மனப்பான்மையோட நம்ம பயணிக்கக்கூடிய ஒரு சூழலா இந்த ஆறாவது மலையோட பயணம் இருக்கும் அப்படின்றதுல எந்தவித வேறுபாடு கருத்தும் இருக்காது. நீங்க ஏறுனீங்க அப்படின்னா உங்களுக்கே புரியும். மலை முழுக்க ஈச்ச மரங்கள், நெல்லிக்காய் மரங்கள் எக்கச்சக்கமா இருக்கு. மாங்காய் மரமும் அங்கங்க இருக்கு. பட் நாங்க போன டயத்துல ஈச்சங்காய் மட்டும்தான் முளைச்சிருந்தது. ஏற்கனவே தண்ணி தாகம் அதிகமா இருந்தது. இது சாப்பிட்டோம் அப்படின்னம்னா மேற்கொண்டு வாய் வறண்டு போயிருன்றதுனால கொஞ்சமா பிடுங்கி சும்மா டேஸ்ட் மட்டும் பண்ணிக்கிட்டோம். நெல்லிக்காய் ஒரு 1-2 இடத்துல பூக்கள் மட்டும்தான் விட்டுருந்தது. காய்கள் அப்படின்றது எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. ஆனா பாக்குறதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நிலையை இங்கே கொடுக்கும். இது மட்டும் ரசிச்சுக்கிட்டே போகணுன்றதுக்காக தான் லாஸ்ட் 2 வருஷம் நாங்கள் நைட் நடந்து போனோம். இந்த வருஷம் வந்து பகல்ல நடந்து போகிறோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வந்தோம். அற்புதமான மலையேற்றம். ஆனால் கேர்ஃபுல்லாகவே இருக்கணும். நமக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் எடுத்துகிட்டு போயிடுறது நல்லது. நைட் ஏறுற மாட்டம் இருந்தால் டார்ச் ரொம்பவே முக்கியம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த ஒரு பெரும் பாறை வந்து பீம கழி உருண்டைன்னு சொல்லுவாங்க. 6வது மலையில் இருக்கக்கூடிய ஒரு பாறை தான். இதை தாண்டி கொஞ்சம் தூரம் போனோம்னா அப்படியே இறக்கத்துல இறங்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ அதை நோக்கி தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணு தான் இந்த மலையில ஃபுல்லாவே. கால் வச்சோம்னா புழுதி பறக்கும். இதுல சூறாவளி காத்து வேலை அங்கங்க அடிக்க ஆரம்பிச்சிடும். நார்மலாவே காற்று அடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. நாங்கள் மட்ட மத்தியானத்துல 12 மணிக்கு நடந்து போயிட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்கு வெயில்லாம் பெருசாலாம் தெரியலை. நல்லா குளிர்ச்சியான காத்தா இருக்கிறதுனால நல்லா ரசனையோட ஜிலு ஜிலுன்னு ஒரு பூரிப்போட தான் நடந்து போற மாட்டம் போய்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் சின்ன சின்ன கடைகள் அங்கங்கே ஓரளவுக்கு நமக்கு தேவையான அளவு வச்சுருப்பாங்க ஏதாவது. பட் உடலுக்கு எனர்ஜி கொடுக்குற அளவுக்கு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் சந்தேகம் தான். இப்போ நீங்கள் பார்க்குறது 7வது மலையோட உச்சி. அந்த பாறைக்கு அடியில தான் சுயம்புலிங்கம் இருக்கு. அங்கே போகிறதுக்காக தான் இப்போ நடந்து போயிட்டு இருக்கோம் 6வது மலையில. இங்கேயே நமக்கு 7வது மலை தெரிய ஆரம்பிச்சிருச்சு. பள்ளத்துல இறங்கி இந்த மலையில ஏற ஆரம்பிப்போம். இடையில அந்த சுனையில குளிச்சுட்டு போவோம். பார்க்கறதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு மலை மாட்டம் இருக்குல்ல. மலையோட உச்சி மட்டும் தனியா கொஞ்சம் கூர்மையா ஏறின மாட்டம் இருக்கு. அந்த பாறையே பெரும்பாறையா இருக்கு. இங்கேருந்து பார்க்க ரொம்ப சின்னதா தெரியுது. பக்கத்துல போனோம்னா ரொம்ப பெரிய ஏரியாவா இருக்கும். ஏறி இன்னொரு சைடு இறங்குற மாட்டம் ஒரு சூழலாக தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு வீடியோலயே தெரிஞ்சிருக்கும். இப்போ நீங்க பாக்குறது சிறுவாணி அந்த ஆறு. பக்கத்துலயே அருவி இங்கேருந்து பார்த்தாவே தெரியும். அங்கேருந்து கொட்டி 4-5 பக்கத்து பிரிஞ்சு போகக்கூடிய அந்த காட்சியெல்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கும். கீழே ஒரு மின்சார வேலி, மின்சாரம் எடுக்கக்கூடிய அந்த ஒரு மையம்லாம் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் கூட பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாவே தெரியும். இப்போ நீங்க பாக்குறது தான் 6வது மலையில இருக்கக்கூடிய சொனை. இந்த சொனையில லிங்கம் ஒண்ணு இருக்கு. தண்ணி பாக்குறதுக்கு உங்களுக்கு இப்படி இருக்கும். ஆனா இதோட ஜில் தன்மை அப்படின்றது இங்க போய் நம்ம கால் வைக்கும் போதுதான் உணர்வோம் எந்த அளவுக்கு கூலிங்கா இருக்கு அப்படின்றது. நான் கீழே இருந்து இங்க வரைக்கும் எங்கேயும் உட்காராம மற்றவங்க உட்கார்ந்தாலும் நின்றுக்கிட்டே ஏறி நடந்து வந்தேன். இங்க வந்து இந்த தண்ணிக்குள்ள காலை தான் வச்சேன். தொட வரைக்கும் அப்படியே ஒரு மாதிரி பயங்கரமா பிக்கிற மாட்டோம். அந்த உணர்வு நரம்புகளுக்குள்ள ஏதோ வேலை செஞ்ச மாட்டோம். கொஞ்ச நேரத்துக்கு தாங்க முடியல. நான் கம்முன்னு பேசாம கண்ணை மூடிட்டு கழுத்தளவு தண்ணியில உட்காந்தாச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அங்கிருந்து வந்த இங்க வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா வலிகளும் ஃபுல்லா ரெக்கவர் ஆயிடுச்சு. எத்தனை பேர் குளிக்கிறாங்கன்னு பாருங்க. ரொம்பவே ஜில்லுன்னு இருக்கும். செம்மையான ஒரு கூலிங்கான ஒரு இது. ஏறி வந்த அலுப்பு எல்லாத்தையுமே போக்கக்கூடிய தன்மை. இது வந்து ஆக்கினையோட இருக்கக்கூடிய ஒரு நிலையை தான் நமக்கு குறிக்குது. ஆறாவது சக்கரம் அப்படின்றது அண்ட விசாரம்னு சொல்லுவாங்க. அண்டம் அப்படின்றது குளிர்ந்த நிலையில இருக்கக்கூடிய ஒரு சூழலை இங்கே நம்மளால உணர முடியும். ஆக்னா சக்கரம் ஆறாவது சக்கரம் பிட்யூட்டரி கிளாண்டை ஆக்டிவேட் செய்யக்கூடியது. அதுல நம்ம அதிக உணர்வோட இருக்கும்போது நம்ம உடல்ல ஒரு குளுமையை உணர முடியும். தியானம் பண்ணவங்களுக்கு இது நல்லாவே தெரிய வரும். நாம இந்த மலை ஏறும்போது நம்ம மூலாதார நிலையிலிருந்து ஒவ்வொரு சக்கரங்களா கடந்து ஆகினைக்கு வந்து இங்கே இந்த தண்ணியில குளிக்கும் போது அதே உணர்வை நமக்கு புறத்துலையும் நமக்கு கிடைக்கிற மாட்டோம். இந்த இயற்கை செஞ்சு வச்சிருக்கிறத நினைக்கும் போது ரொம்பவே வியப்பா இருக்கு. ஏன்னா இதை வந்து நாம உள்ளூர நமக்குள்ள கடந்து போகும்போது நமக்கு தெரிய வர எல்லா உணர்வுகளையும் அழகா ஒருத்தனுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கோ அல்லது அந்த நிலையில நாம உள்ளுக்குள்ள பயணிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கோ வெளியில காமிக்கிறதுக்கான ஒரு சூழலை இந்த மலையேற்றத்துல என்னால உணர முடிஞ்சது. ரொம்ப வியப்பாவும் ஆச்சரியமாவும் அதிசயமாவும் இருந்துச்சு. அந்த அளவுக்கு தியானத்தின் அந்த தன்மையை இந்த மலையேற்ற பயணத்துல நம்மளால உணர முடியுது. குளிச்சு முடிச்சுட்டு பக்கத்துலயே இங்க ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும். கல்லுல தான் செஞ்சு வச்சிருப்பாங்க. அங்க சாமியை கும்பிட்டுட்டு ஏழாவது மலை இங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அங்க உச்சியில ஒரு கல் தெரியுதுல, அங்கதான் போக போறோம். இது ரொம்பவே ரிஸ்கா இருக்கக்கூடிய ஒரு பாதை தான். அந்த அளவுக்கு நட்டக்குத்துல இருக்கும். வழுக்கி விடுறதுக்கான சூழல்களும் அதிகமா இருக்கும். இந்த மலை ஏறும்போது மட்டும் என்னுடைய அனுபவத்துல என் கூட வந்த பசங்க எல்லா பேருமே ரொம்ப அமைதியாயிருவாங்க, பேச மாட்டாங்க. தனித்தனியாக தான் ஏறி மேலே வர மாட்டோம் இருக்கும். இப்போ நீங்க பாக்குற இந்த மரம் அத்தி மரம். இங்க அத்தி காய் இருக்கு. பிடுங்கி சாப்பிடலாம் அப்படின்ற அளவுக்கு உடம்புல தெம்பு இல்லை. அதனால பார்த்துட்டு மட்டும் நாங்கள் பயணத்தை தொடர ஆரம்பிக்க போகிறோம். மேலே ஏறி சாமியை கும்பிட்டுட்டு திரும்ப உடனே இறங்குற மாட்டம் தான் இருக்கும். மேலே அதிகமாக தங்குற மாட்டம் ஒரு சூழல்லாம் இருக்காது. நைட்டாக இருந்தால் கூட ஒன்று ரெண்டு இடத்துல படுக்கலாம். பகல் அப்படிங்கும்போது பெருசாக மரங்களோ இல்லை தங்குற மாட்டம் இடங்களோ இருக்காது. திரும்ப கீழே இந்த பீம கழிவுருண்டைக்கு வந்து நம்ம படுத்தாதான். இந்த ஏழாவது மலையோட மலையேற்றம் துரிய உணர்வோட நம்மளை நிலைக்க வைக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. அமைதியா ஒரு சாந்தமான சூழல்ல நாம நம்மளை கடந்து உள்ள போய் இந்த உடல் மனம் இதோட சக்தியெல்லாம் இந்த மலை ஏறுறது கூட நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்குதே அப்படின்ற ஒரு எண்ணங்களோட எண்ணங்கள் அற்ற நிலைக்கு நம்மளை கூட்டிட்டு போயிடும். உயர போக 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 எப்படா வரும் அப்படின்னு மேல் நோக்கிய எண்ணத்தோட மேல் நோக்கிய பார்வையோட தான் பயணம் பண்ணுவோம். நம்மளுடைய உணர்வு அப்படின்றது உச்சிக்கு போயிடும். இந்த நிலையிலிருந்து நாம எல்லாத்தையும் வாழ்த்தக்கூடிய நிலையிலையும் எல்லாத்துக்கிட்டையும் அன்பு செலுத்தக்கூடிய நிலையிலையும் நம்மளுடைய ஒட்டுமொத்த ஆணவம் கர்மம் எல்லாம் அழிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழல்லையும் நம்மளுடைய மனம் இருக்கும் அப்படின்றது ஏறின எல்லா பேத்துக்குமே உணர்வுல உணர்ந்த ஒரு விஷயமா இங்க தெரிய வரும். ஏன்னா எல்லா பேருமே இந்த மலை ஏறும்போது ரொம்ப அவதாயப்பட்டு எப்படா போய் சேருவோம் அப்படின்ற மாட்டம்தான் ஏறுவாங்க. குடு குடுன்னு சந்தோஷமா ஜாலியா கீழே இருக்க அந்த ஆக்டிவோட யாரும் ஏறி வந்ததா நான் இதுவரையும் பார்த்ததில்ல. இப்போ மலை உச்சிக்கு வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பிள்ளையார் இருக்கும். நம்ம பஞ்சபூதங்கள், நம்ம உடலையே நாம திரும்ப பார்க்குற மாட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மூச்சு காத்தெல்லாம் உணரணும் அப்படின்றதுக்காக பாம்போட இது, நந்தியோட இது, ஆன்மாவின் நிலையை தான் நம்ம உணர வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு தத்துவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு வச்சிருப்பாங்க. அடுத்து மனம் அப்படின்றதுக்காக இங்க வந்து எடுத்தோன்னே சிவனை பார்க்க மாட்டோம், நம்ம அம்மனை தான் பார்ப்போம். இதுக்குள்ள அம்மன் சிலை இருக்கு, ஆனா பூட்டி வச்சிருந்தாங்க. நம்ம பார்த்தா தெரியும் இங்க இருந்து. மனம், உடல், மனம், அதை தாண்டி உயிரோட உணர்வோட ஆன்ம நிலையை தொட்டு துரியம் கடந்த துரியாதீத நிலைக்கு போறதற்கான ஒரு சூழலை சதாசிவம் சுயம்பு அப்படிங்கிற ஒரு ஆதி நிலைக்கு, அருட்பெரும் ஜோதி நிலைக்கு நம்மளை கூட்டிட்டு போவாங்க. அங்க விளக்கை ஏற்றி வச்சு வேற நமக்கு காட்சி அளிக்கிற மாட்டோம் செஞ்சிருப்பாங்க. ஆண்டவன் அப்படின்றது அருட்ஜோதியா தான் இருக்கான் அப்படின்றத லிங்கத்துக்கு பக்கத்திலேயே ஒரு விளக்கேற்றி நமக்கு நிரூபிக்கிறதுக்கு தகுந்த மாட்டம் செஞ்சு வச்சிருப்பாங்க. ரொம்ப அற்புதமான இடம். இந்த இடத்துல நம்ம குளிமையை மட்டும்தான் உணர முடியும். துரியத்துல எப்படி உடல் முழுக்க ஒரு குளிர்ச்சியை நம்ம உணர முடியுதோ அதே போல இந்த மலையில எவ்வளவு வெயில் அடிச்சாலும் குளிர் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். மற்ற மத்தியானத்துல 2 மணிக்கோ என்னமோ இங்க வந்தோம்னு நினைக்கிறேன். அந்த டைம் கூட எங்களுக்கு பயங்கரமா குளிரக்கூடிய நிலையில தான் இருந்தது. இதுக்கு முன்னாடியெல்லாம் நைட்டு வந்திருப்போம். நைட்லாம் சொல்லவே வேணாம், நடி நடுங்கிக்கிட்டு தான் கிடப்போம். இப்போ நீங்க பாக்குறதுதான் அந்த சுயம்புலிங்கம். அதுக்கு பக்கத்திலேயே ஜோதியை ஏற்றி வச்சிருக்காங்க. இது இல்லாம பக்கத்துல 2 சுயம்பு இருக்கும். ஒரு குகை போல அந்த பெரிய பாறை பார்த்தோம்ல, அந்த பாறைக்கு அடியில இந்த லிங்கம் வந்து உருவாயிருக்கு. உடலா காட்சி அளிக்கக்கூடிய இந்த உடலை கடந்து உள்ள போகும்போது சுயமா இருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம உணரணும். அதுதான் ஆதி நிலை, அருட்பெரும் ஜோதி நிலை அப்படின்ற ஒரு உணர்வுக்கு நம்மளை கொண்டு போறதுக்காக தான் இவ்வளவு விஷயத்தையும் நம்ம முன்னோர்கள் இந்த இயற்கை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்றது இங்க வரும்போது நமக்கு கண்டிப்பா தெரியும். மூலாதாரத்துல உடல் அளவுல இருக்கக்கூடிய நாம சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம் வந்து துரியம் கடந்து துரியாதீத நிலையில சுத்தவெளியோட இணையும் தன்மை நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஒரு தியான அனுபவத்தை இந்த மலையேற்றத்துல நம்மளால உணர முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது இறங்கக்கூடிய பாதை. ஏறுறதுக்கான ஒரு பாதையும் இறங்குறதுக்கான ஒரு பாதையும் இருக்கு. இதுவும் ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிய வரும். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க. இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. Velliangiri பயணம் எதுக்கு அப்படின்னு யாராவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க உங்களுக்கு தெரிஞ்சால் அவங்களுக்கு இதை ஷேர்.